தன்னோட ஒரிஜினல் ஃபேஸ் என்னன்னு ஊருக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒட்டுத்தாடியை மாட்டிக்கிட்டு கெட்டப்பை சேஞ்ச் பண்ணி ஊருக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க சில பேர். ஆனால் ரொம்ப நேரம் அந்த ஒட்டுத்தாடியை ஒட்டிகிட்டு இருக்க முடியாது இல்லையா, அரிக்கும். அப்படி அரிக்கிறப்ப யாருக்கும் தெரியாமல் ஒதுக்குப்புறமாக போய் அந்த ஒட்டுத்தாடியை கழட்டிக்கிட்டு நல்லா வரட்டு வரட்டுன்னு தாடையை போட்டு சொரிஞ்சு சுகமாக உட்காந்துருப்பாங்க. அப்படி அவங்களையும் மறந்து சுகமாக உட்காந்துருக்கிறப்ப சில பேர் அதை பார்த்துருவாங்க. இப்போ சீமானனும் கிட்டத்தட்ட இதே நிலைமை தான் வைங்கல. ஆனால் அண்ணன் நம்ம கண்ணு முன்னாடியே பல தடவை அந்த தாடியை கலட்டி நல்லா சொரிஞ்சிருக்காப்புல. நாம தான் அதை கண்டுக்காம விட்டுக்கிட்டு இருந்தோம், சரி போய் தொலை அப்படின்ட்டு. இந்த தடவை அரிப்பு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு போல அண்ணனுக்கு. அந்த தமிழ் தேசியன்ற அந்த தாடியை கலட்டி தூக்கி வீசி எறிஞ்சிட்டு இந்த RSSன்ற தாடியை போட்டு நல்லா சொரிஞ்சிருக்காப்புலையே பார்க்கணும். நம்ம அடிக்கடி ஒரு டவுட் இருக்கும், இது அநேகமாக RSSோட வளர்ப்பு ஆமதானோ அப்படின்ற ஒரு டவுட்டு நமக்குள்ளே இருந்தது. அவங்க பேசுறதுக்கும் இவர் பேசுறதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, நூலளவு தான் வித்தியாசம், தெரியாமல் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். ஆனால் இன்னைக்கு அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு, அந்த தாடி தமிழ் தேசியன்ற தாடியை மட்டும் கழட்டினது மட்டும் இல்லை, RSSன்ற ஐடி கார்டை போட்டு அதில் தொங்கி இருக்காப்புல. ஐ மீன் கழுத்தில் போட்டு தொங்க விட்டுருக்காப்புல. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. தமிழ்நாட்டில் RSSோட அணையா விளக்கு யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிய? அண்ணாமலை அண்ணன்னா, இல்லை அர்ஜுன் சம்பத் அண்ணன்னா, இல்லை ஐயா ஆளுநர்னா? இவங்க யாருமே இல்லை சார். இவங்களெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ஒரு ஆள் எங்கேயோ போயிருச்சு. இன்னைக்கு தான் அவரோட ஒரிஜினல் ஃபேஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி போட்டிருந்த மாஸ்கை இப்படி கிழிச்சு காமிச்சிருக்காப்புல. RSSோட கொள்கை என்ன தெரியுமா? இந்துக்களே ஒன்று கூடுங்கள், அதுதான். ஆனால் அண்ணன் இஸ்லாமியர்களை விரட்டி அடியுங்கள், கிட்டத்தட்ட அதுதான் அண்ணனோட கொள்கையும் கூட. அண்ணனோட இஸ்லாமிய வெறுப்பும் இந்துத்துவ பிடிப்பும் ஒரே லெவலில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காப்புலன்னா பார்த்துக்கங்களேன். வடக்கில் நூப்பூர் சர்மான்னு ஒரு அம்மா உண்டு. அந்த அம்மா நபிகள் நாயகத்தை பற்றி ரொம்ப கேவலமாக அசிங்கமாக பேசியிருந்தாங்க. அது வேர்ல்டு பூரா பிரச்சனையாச்சு. ஆனால் அந்த அம்மாவை விட மோசமான ஒரு வார்த்தையில் ஆனால் டீசெண்டாக திட்டிட்டு போயிருக்காப்புல அண்ணன் சீமான். நபிகள் நாயகத்தை அடிப்படையிலே கையை வச்சிருக்காரு. அது அவரோட உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு நினப்பு. இத்தனை நாளாக வந்து நிறைய இடங்கள் அண்ணன் போராடி இருக்கார், CAA போராடி இருக்காரு, இஸ்லாமியர்களுக்காக போராடி இருக்காரு. ஆனால் இத்தனை நாளாக இதையெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்து தான் நீ போராடி இருக்க. முழுக்க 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 அந்த ஓட்டை மட்டும் எப்படியாவது வாங்கிடணும், அதுக்காக இறக்கி விடப்பட்ட ஒரு கடல் ஆமை தான் அண்ணன் அப்படின்னு நான் சொல்லலை, கண்டுபிடிச்சவங்க சொல்கிறாங்க.
இன்னைக்கு அண்ணன் வாயாலே அதுக்கான ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துட்டார். ஆமாண்டா, நான் இந்துத்துவவாதி தான், RSS தாண்டா எனக்கு அப்பா. இத்தனை நாள் அண்ணன் எத்தனையோ பேர் அப்பான்னு சொல்லியிருக்காரு, இன்னைக்கு RSS தாண்டா எனக்கு அப்பா அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டு போயிருக்காரு. அதான் இஸ்லாமியர்கள் எனக்கு எதுவும் இது வரைக்கும் வாக்கு போட்டதில்லை, இனிமேலும் எனக்கு வாக்கை போடுவாங்களான்றதும் தெரியலை. அவங்களோட ஆறாவது கடமையா திமுகவுக்கு ஓட்டு போடுறதைத்தான் வச்சிருக்காங்க. ஒருவேளை இறை தூதர், அதாவது நபிகள் நாயகம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட இறை தூதரையே இவங்க இஸ்லாத்துலேருந்து ஒதுக்கி வச்சாலும் வச்சிருவாங்க. அடிப்படையில் இறை தூதரே வந்து சொன்னாலும் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவரை வந்து அடித்து விரட்டுவாங்களே தவிர திமுகவுக்கு ஓட்டு போடாமல் இருக்க மாட்டாங்க. அண்ணனோட அரசியல் முதிர்ச்சியை கண்டு அப்படி ஆச்சரியப்பட்டு போனோம். முதிர்ச்சினா எப்படி? அதாவது குணப்படுத்தவே முடியாது, தெளிவே ஆகாது, இது கூட இனிமேல் இப்படியே தான் காலந்தள்ளணும் அப்படின்னு இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க ஒரு எல்லைக்கு போவாங்க இல்லைங்களா? அந்த எல்லை கோட்டை தாண்டி போயிட்டாரு அண்ணன் சீமான். அதாவது இது ஏதோ இன்னைக்கு நேற்று வெறும் இந்த ஓட்டுக்காக அண்ணன் இன்னைக்கு கிடைக்க போகிற ஓட்டுக்காக அண்ணன் பண்ணாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. ஆரம்பத்தில் ஆரம்பிக்கிறப்ப அண்ணன் வந்து அண்ணா பெரியார் கலைஞர் அப்படின்னு சொல்லி தான் வந்தாப்புல. ஆனால் இந்த மருந்து இங்கே வேலை செய்யாது, நம்மளால் இதை வந்து எடுத்து கொண்டு போக முடியாது இதை வச்சு அப்படின்னோடனே இதுக்கு நிறைய சப்போர்ட்டுக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஆப்போசிட்டில் நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சாப்புல. அது ஒரு அரசியல் இதுதான் வச்சுங்களேன், அதை பற்றிலாம் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் போக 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 என்ன ஆனார் அவர்? ஆரம்பத்தில் திராவிடத்துலேருந்து ஆரம்பிச்சாப்புல இல்லை, இடையில RSS நல்லா இருத்து வயிற்றுல கட்டிக்கிட்டாப்புல, கைத்தை கட்டிக்கிட்டாப்புல, அவங்களும் கட்டிக்கிட்டாங்க இவரும் கட்டிக்கிட்டார். RSS கூட இந்த விஷயத்தை அடக்கிதாப்பா வாசிச்சது. ஆனால் அண்ணன் ஊருக்கே கொட்டடிச்சு சொன்னாப்புலையே, தாய் மதம் திரும்புங்கள், தாய் மதம் திரும்புங்கள். ஏன்னா இஸ்லாம்ன்றது அரேபிய மதம், கிறிஸ்டின்ஸ்ன்றது ஐரோப்பிய மதம், நம்ம தமிழ் மதம் சைவம் அசைவம் எல்லாத்துக்கும் நீங்கள் திரும்புங்கன்னு கொட்டடிச்சு ஊர் முழுக்க சொன்னது. ஆனால் கொஞ்சம் கூட எந்த கூச்சமும் படல அண்ணன். இது வந்து ஒரு சாதி கட்சியாவோ ஒரு மத கட்சியாவோ இல்லாமல் தாய் மதம் திரும்புங்கள். தமிழருக்கு தாய் மதம் என்ன சம்பந்தம்? தமிழராய் ஒன்று கூடுங்கள் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, தாய் மதத்துக்கு திரும்பி அத்தனை பேரும் உள்ள வாங்க. இது யாருடைய அஜெண்டா? ஆரம்பத்தில் கடவுளே இல்லைன்னு சொன்ன மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணாப்புல, முருகப்பெருமான் என் பாட்டன் என் முப்பாட்டன் அந்த லெவலில் போனார். அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு வந்தார், ராவணனுக்கு வந்தார், அதுக்கப்புறம் கிருஷ்ணனுக்கும் வந்துட்டார்.
ஒட்டு மொத்தமாக இது எல்லாத்தையும் உறுதிப்படுத்தின உடனே அண்ணன் அந்த கொள்கை ஆவணம்னு ஒன்று பண்ணியிருப்பார். அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் ரொம்ப அழகாக போட்டிருந்தார். அதாவது இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க கிடையாது, அவங்க தமிழரும் கிடையாது, அது வந்தேரி. அண்ணனோட கோட்பாடுகள் அழகாக இருக்கு. வந்தேரின்ற வார்த்தை இல்லைனாலும் அந்த வார்த்தைக்குண்டான முழு அர்த்தமும் பெருசாக போட்டிருந்தாப்புல. இவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாளப்பட வேண்டியது. ஏன்னா எங்கேருந்தோ இங்கே வந்து இடத்த பிடிச்சிக்கிட்டு நம்மளை இதுக்குள்ள, அதாவது நம்மளோட ஒன்றா சேர்ந்து வாழ்ந்து நம்மளும் அவங்களும் ஒன்று தான் நம்ம நம்ப வைக்கிற அளவுக்கு நம்மோட கலந்துட்டாங்க. ஆனால் இவங்க நம்ம ஆளுக கிடையாது, தமிழர்கள் கிடையாது. திராவிட கோட்பாடுன்றது ஒன்றே ஒன்று தான். இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சாதி கொடுமையினால மதம் மாற்றப்பட்டவர்கள். அதெல்லாம் மாறி இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. இங்கே இருக்கிறவங்களோட அந்த இம்சை தாங்காம மாறி கொஞ்சம் நிம்மதியா மரியாதையோட சுயமரியாதையோட வாழ்வோம், இவங்க கூட எவன் உட்கார்ந்து மாரடிக்கிறது அப்படின்னு சொல்லி மாறினது தான். அதுதான் திராவிடமும். நம்ம இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர் எங்கேருந்தோ வந்து இங்கே குதிச்சவங்க கிடையாது சார். இங்கே இருந்தவங்க தான். அதைத்தான் அப்படி அவங்க பொறுக்க முடியாமல் வேற இடத்துக்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி புலம்பெயர்ந்த மக்கள், ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்கு புலம்பெயர்ந்த மக்கள். ஆனால் அவங்கக்கிட்ட ரொம்ப சாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இவங்க நமக்கு அந்த பிரிவினைவாதம், RSS என்ன பிரிவினைவாதம் பேசுதோ அதே பிரிவினைவாதத்தை நம்ம லாங்குவேஜில் பேசிட்டு போகிறாப்புல, நமக்கு புரியுற மாதிரி. அவங்க வந்து தமிழை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி வச்சாங்கன்னா இவர் தமிழை உள்ளே கொண்டு வந்து அதுலேருந்து பிரித்து வைக்கிறதுக்கான வேலையை பார்த்தார். ஆரம்பத்துலேருந்து இதான் பேசும்போது வேணா சொல்லுவார், எங்கள் மாமா எங்கள் மச்சான் அதெல்லாம் அழகாக சொல்லுவாப்புல. ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன நினப்பு இருக்குது அப்படின்றது அண்ணன் இப்போ நல்ல படம் போட்டு காமிச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் ஒரு சமயம் அண்ணன் சொல்லியிருப்பார், இவங்கெல்லாம் அந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு நம்மெல்லாம் சொல்கிறோம், ஆனால் அவங்கெல்லாம் சாத்தானோட பிள்ளைகள். இது அண்ணன் வாயால் சொன்னது, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவ. இதுக்கப்புறம் அண்ணன் சொல்லியிருப்பார், நான் எவ்வளவோ பேசியிருக்கேன் அவங்கள பற்றி புகழ்ந்து, ஆனால் நான் அந்த சாத்தானுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொன்னதை மட்டும் பிடிச்சிக்குவாங்க, நீங்கள் சொல்லலைன்னா அவன் ஏன் பிடிச்சிருக்க போகிறாங்க? உங்களுக்கு உள்ளுக்குள்ள அந்த எண்ணம் இல்லைன்னா ஏன் அந்த வாயிலேருந்து அந்த வார்த்தை வரப்போகுது? முழுக்க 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 இஸ்லாமிய வெறுப்பை உள்ளுக்குள்ள புதைச்சிக்கிட்டு, இன்னும் சொல்ல போனால் RSS அதே கொள்கைகளை அண்ணன் அவருக்கு ஏத்தாப்புல இங்கே எப்படி பேசுனா அது புரியும், அது எப்படி உள்ளே போய் நிற்கும், சாதிய ரீதியாக வேறுபடுத்துறதுன்றது அண்ணனுக்கு ரொம்ப சல்லிசா போச்சு. இதில் இந்த தமிழ் அந்த சொல்லுவாங்க தமிழ் தேசியம், அந்த தமிழ் தேசியத்தை எப்படி வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு போறாரு, ஒன்னா இணைக்கிறாருன்னு நம்மளாம் நினைப்போம். இவங்க யாருமே தமிழர் கிடையாது, அத்தனை பேருமே வந்தேறி. அண்ணன் சொல்றாரு தமிழ் தேசியம் இணைப்போம். தமிழ் தேசியம் யாரை வச்சு இவர் கொடுக்க போறாருன்னா, இஸ்லாமியர்கள் தவிர்த்துட்டு கிறிஸ்தவர்களை தவிர்த்துட்டு அவங்கவுங்களுக்கு யார் தேவையோ அவங்கள மட்டும் உள்ள எடுத்துக்கிறது. அதுதான் அண்ணன் பேசுகிற அந்த தமிழ் தேசியம். இது வரைக்கும் எவ்வளவோ பேர் சொல்லியிருக்காங்க, இது வெறும் பொழப்புக்காக மட்டுமே, புலம்புறதுக்காக மட்டுமே, பிரிவினை செய்கிறதுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான் அண்ணன். இத்தனை நாளைக்கு அது யாருக்கும் தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு அண்ணனே அவர் வாயாலே போயிட்டார், அவர் வாயால். ஆனால் பல பேர் கேட்குறாங்க, சரி ரைட்டு, உனக்கு தான் அவங்களுக்கு ஒத்து வராதுல்ல, மனசுக்குள்ளே இவ்வளோ வன்மத்தை வச்சிருக்கல, அப்புறம் ஏன் அங்கே போயிட்டு அவர் எங்கள் அப்பான்னு கேட்குறாங்க. இப்போ இங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க, அப்போ எதுக்கா ஓட்டுக்காக, ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தானே இவ்வளவு வேஷத்தை நீ போட்டுக்கிட்டு திரியிற? இல்லாட்டி சாத்தானுடைய பிள்ளை, அதாவது இவருக்கு ஓட்டு போட மாட்டேன்றாங்கன்ற ஒரு எண்ணம் இவருக்குள்ள வந்த உடனே தேவனின் பிள்ளைகள் சாத்தானுடைய பிள்ளைகளாக மாறிட்டாங்களா? அண்ணன் தான்ப்பா சொல்றாரு, இது இல்லாம தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை அநியாயத்துக்கும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான் காரணம். இது அண்ணன் சீமானுடைய வார்த்தைகள். தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் முஸ்லீம்களையும் கிறிஸ்டியன்ஸும் தான். அது என்னடா காரணம் கேட்டால், இந்த 18% ஓட்டு அவங்களுக்கு போட்டாங்க திமுகவுக்கு, அதனால தான் உனக்கு ஓட்டு போடலன்னா நீ என்ன வேணாலும் பேசுவீல்ல, எவ்வளவு வேணாலும் இது எல்லாத்தையும் நீங்கள் பேசிடுவீங்க. பேசிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எவனாச்சும் ஒருத்தன் எப்படி அவர் பேசிட்டாருன்னு சொன்னால், நான் பேசுனது இதை மட்டும்தான் பேசுனேன்னா இதையும் சேர்த்து தானே பேசுனீங்க, இதையும் சேர்த்து தானே இத்தனை நாளாக உட்காந்து பேசுனீங்க. அப்போ நீ முழுக்க முழுக்க நீ பின்னாடி போனதுக்கான ஒரே காரணம் அவங்களோட ஓட்டு இல்லையா? இதை விட அல்டிமேட்டாக இன்னொன்று சொன்னாருங்க, மணிப்பூரில் நடந்த பிரச்சனைக்கு இங்கே உட்காந்து பண்ணிட்டு இருக்கப்ப நான் இவ்வளவு கத்துறேனே, அங்கே உள்ள மணிப்பூரில் கிறிஸ்டியன்ஸ் எனக்கு ஓட்டு போட போகிறாங்களா, இல்லை இங்கே இருக்கிற கிறிஸ்டியன்ஸ் எனக்கு ஓட்டு போட போகிறாங்களா, எதுக்கு இவங்களுக்கெல்லாம் நான் போயிட்டு கத்தணும்? முழுக்க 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 ஓ நினப்பு பூரா ஓட்டு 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 ஓட்டு, வேற எதுக்குமே அவங்களுக்கும் உனக்கு எந்த ஓட்டு உறவு எதுவுமே இல்லைல்ல, வெறும் ஓட்டோட ஒரு ரிலேஷன் முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வேலையை கௌரவமாக அண்ணன் இது நாள் வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருக்காருன்னு பார்த்துங்களேன். உண்மையிலேயே அவர் உள்ளுக்குள்ளே இருக்க நினப்பு இன்னைக்கு வெளியில் அப்படியே கொட்டிட்டார். இவங்க எல்லாம் என்னத்தை கிழிக்க போகிறாங்க? அதாவது அவரோட என்னன்னா, நபிகள் நாயகத்தையே இவங்க வந்து மதிக்க மாட்டாங்க. ஆஃப்டர் ஆல் என்னையா மதிக்க போகிறாங்க? ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் சேர்த்து சொல்லியிருக்காப்புல. நபிகள் நாயகத்தையே இவங்க மதிக்க மாட்டாங்க. அடிப்படையில் நூபுர் சர்மா சொன்னதுக்கும் அண்ணன் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ 4 நாளைக்கு அப்புறம் போய் கேட்டு பாருங்களேன். நாங்கள் இல்லைங்க, எங்கள் மச்சாங்க நாங்கள் பேசிக்குவோம், எங்கள் மாமங்க நாங்கள் பேசிக்குவோம், எங்கள் இதில் ஆளுகளே இல்லையா? இத்தனை நாளாக இறங்கி, அதாவது நீ இன்னைக்கு இவங்களை பேசுகிற, நாளைக்கு உனக்கு ஒருத்தரும் ஓட்டு போட மாட்டேன்னா தமிழ்நாட்டில் ஓட்டு குறைஞ்சி போச்சுன்னா எங்களையும் இப்படித்தானே பேசுவ. அந்த நினப்பு வருமா வராதானே? ஆனால் எல்லாத்தையும் பேசிவிட்டு தைரியமாக மறுபடியும் உள்ளே இறங்கி உங்கள் பிள்ளையான்னு நினச்சி ஓட்டு போடுங்கன்னு போவியல்ல. அது சரி, நீங்கள் தான் காலத்துக்கு தந்தாப்புல நேரத்துக்கு தந்தாப்புல மாற்றிட்டு போகிற ஆளாச்சே. இவ்வளவுதான்ப்பா அண்ணனோட ஒரிஜினல் முகன்றது, இவ்வளவுதான். அப்பப்போக்கு அங்கங்கேக்கு எப்பயாச்சும் ஒரு தடவை வந்து ஓப்பன் பண்ணி காமிப்பாப்புல. இப்போ முழுசாக அவர் போட்டிருந்த வேஷத்தையே கலைச்சிட்டு நிற்கிறாப்புல. ஆமாண்டா நான் இப்படித்தான். அவங்க பேசுகிற அந்த பிரிவினைவாதத்துக்கும் அண்ணன் பேசுகிற அந்த பிரிவினைவாதத்துக்கும் பெருசாக வித்தியாசமே கிடையாது. வருண் ஐபிஎஸ் ஒன்று சொன்னார், ஞாபகம் இருக்கா? தமிழ்நாட்டில் முக்கியமாக கண்காணிக்க வேண்டிய ஒரு கட்சி வேற எதுவும் இல்லை, இங்கே தான். அதோட அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இந்த வேஷத்தில் தெரிகிற அந்த ஆள் தான் இந்த ஆள், அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னால். இதை சொன்னோம்னா எல்லாருக்கும் கோபம் வரும். இதை நல்லா பிரித்து பாருங்க. இப்போ இருக்கிறவங்க சட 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 சடன்னு சரிகிறாங்களே, விஜய் வந்ததுனால மட்டும் கிடையாது, உள்ளுக்குள்ள இதெல்லாம் இத்தனை நாள் வச்சிருந்து விலக முடியாமல் இருந்தாங்க. இதுக்கு மேலே இது தாங்காதுன்னு தெரிஞ்சோடனே எல்லாரும் கலண்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருந்துக்கப்பா, நீனே கத்திக்க, நீனே செஞ்சுக்க, உன் வெறிய உன்னோட வச்சுக்க. அதைத்தான் இப்போ பேசியிருக்காங்க. பாப்போம். ஆனால் வெளியில் இத்தனை நாள் பேசுறதை நினச்சி அவன் எவ்வளவோ உங்களை தூக்கி வச்சுருந்துருப்பாங்க, எவ்வளோ தூரம் உங்களை ஆதரிச்சிருப்பாங்க. அவங்க அத்தனை பேரையும் இவ்வளவு கேவலமாக நினச்சிட்டிங்கல்ல. பரவாயில்ல, நல்லா இருங்க. வர்ற தேர்தலில் அபார வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.